Kungumam TV ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இந்தியாவின் இதயப் பகுதியாகவும் ஆன்மீகத்தின் பிறப்பிடமாகவும் திகழ்வது உத்தரப்பிரதேச மாநிலம். கங்கை நதிக்கரை முதல் கிருஷ்ணரின் லீலைகள் நடந்த மதுரா வரை இந்த மண் எண்ணற்ற புண்ணியக் கதைகளை தன்னுள் கொண்டுள்ளது. முதலில் நாம் காண்பது உலகின் பழமையான நகரங்களில் ஒன்றான வாரணாசியில் அமைந்துள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவில். 12 ஜோதிர்லிங்க தலங்களில் முதன்மையானது இது. சிவபெருமான் இங்கு விஸ்வநாதராக, அதாவது பிரபஞ்சத்தின் அதிபதியாக அருள்பாலிக்கிறார். கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த கோவில் பலமுறை படையெடுப்புகளுக்கு உள்ளானாலும் அதன் புனிதமும் பக்தியும் குறையாமல் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. குறிப்பாக இந்தூர் ராணி அஹில்யாபாய் ஹோல்கர் இந்த கோவிலை மறுசீரமைத்தார். கோவிலின் கோபுரம் தூய தங்கத்தால் மூடப்பட்டுள்ளது. காசிக்குச் சென்றால் முக்தி கிடைக்கும் என்பது இந்துக்களின் ஆழமான நம்பிக்கை. சமீபத்தில் கட்டப்பட்ட காசி விஸ்வநாதர் காரிடார் இந்த கோவிலை இன்னும் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கச் செய்கிறது. அடுத்ததாக நாம் கிருஷ்ணரின் பிறந்த இடமான மதுரா ஸ்ரீ கிருஷ்ண ஜென்ம பூமிக்குச் செல்கிறோம். சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு கம்சனின் சிறைச்சாலையில் பகவான் கிருஷ்ணர் அவதரித்த அதே இடத்தில்தான் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த வளாகம் மிகவும் அமைதியானது மற்றும் சக்தி வாய்ந்த அதிர்வுகளை கொண்டது. சிறைச்சாலை போன்ற அமைப்பில் இங்குள்ள கர்ப்ப கிருஹம் கிருஷ்ணர் பிறந்த இடமாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு கூடி தங்கள் அன்பிற்குரிய கண்ணனின் பிறப்பைக் கொண்டாடுகிறார்கள். இப்போது நாம் ஒரு வரலாற்று அதிசயத்தை காணவிருக்கிறோம். கான்பூரில் உள்ள பிதர்கான் கோவில். இது கிபி 5ஆம் நூற்றாண்டில் குப்தர் காலத்தில் கட்டப்பட்ட பழமையான செங்கல் கோவிலாகும். இந்தியாவில் இன்றும் நிலைத்து நிற்கும் மிகப் பழைய செங்கல் கட்டிடக் கலைக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த கோவில் கோபுர வடிவில் செதுக்கப்பட்ட அழகிய சிற்பங்களைக் கொண்டுள்ளது. இதன் சுவர்களில் விஷ்ணு, சிவன் மற்றும் பல்வேறு புராணக் கதைகள் களிமண் சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளன. எந்தவொரு உலோகமுமின்றி வெறும் செங்கற்களால் இவ்வளவு காலம் உறுதியாக நிற்கும் இந்த கோவில் இந்தியர்களின் பண்டைய கட்டிடக்கலை அறிவுக்கு ஒரு சான்றாகும்.
பிருந்தாவனம் என்றாலே நினைவுக்கு வருவது துள்ளித் திரியும் கண்ணனும் அவனது பாங்கே பிஹாரி கோவிலும்தான். இங்குள்ள கிருஷ்ணர் சிலை சுவாமி ஹரிதாஸ் என்பவரால் வழிபடப்பட்டது. இந்தச் சிலையின் கண்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்று நம்பப்படுவதால் பக்தர்களுக்கும் சிலைக்குமிடையே அவ்வப்போது திரை போடப்படும். இங்கு கிருஷ்ணரை ஒரு குழந்தையைப் போலவும் ஒரு செல்லப்பிள்ளையைப் போலவும் கருதி அலங்காரம் செய்கிறார்கள். மற்ற கோவில்களைப் போல இங்கு அதிகாலையில் எழுப்பும் சுப்ரபாதம் கிடையாது. மாறாக கண்ணன் நிம்மதியாக உறங்க வேண்டும் என்பதற்காக தாமதமாகவே நடை திறக்கப்படும். இங்கு நடைபெறும் ஹோலி பண்டிகை உலகப் புகழ் பெற்றது. வண்ணங்களும் பூக்களும் இறைவனுடன் இணைந்து விளையாடும் அந்த அனுபவம் ஈடு இணையற்றது. இறுதியாக நாம் காண்பது மிர்சாபூரில் கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள மா விந்தியவாசினி தேவி கோவில். துர்க்கை அம்மன் அசுரர்களை அழித்த பிறகு விந்திய மலைத்தொடரில் வாசம் செய்வதாக கருதப்படுகிறது. இவர் விந்திய நிவாசினி என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த தலம் ஒரு முக்கியமான சக்தி பீடமாகும். இங்கு அம்மன் சிலை கருங்கல்லால் ஆனது. ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி வனவாசத்தின் போது இங்கு வந்து வழிபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. நவராத்திரி காலங்களில் இந்த கோவில் விழா கோலம் பூணும். மலைகளும் ஆறுகளும் சூழ்ந்த இந்த இடம் இயற்கையோடு இணைந்த ஆன்மீக உணர்வை நமக்கு தரும். உத்தரப்பிரதேசத்தின் இந்த திருத்தலங்கள் வெறும் வழிபாட்டு இடங்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் ஆன்மா குடிகொண்டிருக்கும் இடங்கள். Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் Kungumam Tv ஆன்மீக அன்பர்களுக்கு எங்கள் நன்றியும் வணக்கமும்.